அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கியாமத் என்கின்ற மறுமை நாளினுடைய நெருக்கத்தில் ஏற்படக்கூடிய மாபெரும் 10 அடையாளங்களை குறித்து தொடர்ந்து நம்முடைய சேனலில் கண்டு வரக்கூடிய இந்த நிலையில் தற்பொழுது கியாமத் நாளினுடைய நெருக்கத்தில் ஏற்படக்கூடிய மாபெரும் அடையாளங்களில் இரண்டாவது அடையாளத்தை குறித்து தற்பொழுது நாம் காண இருக்கின்றோம். நேற்றைய தினம் முதலாவது அடையாளத்தை குறித்து, அதாவது ஒரு புகை மூட்டத்தை அல்லாஹ் வானிலிருந்து இறக்குவான், அது மக்களிடத்தில் எந்தவித பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையெல்லாம் குறித்து நாம் நேற்றைய தினம் பேசியிருந்தோம். அதனுடைய வீடியோவினுடைய லிங்கை நாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். பார்க்காத நபர்கள் அதை கண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது கியாமத்தினுடைய நெருக்கத்தில் ஏற்படக்கூடிய மாபெரும் அடையாளங்கள் இரண்டாவது அடையாளத்தை குறித்து 27வது சூறாவினுடைய 82வது திருவசனத்தில் அல்லாஹ் கூறுவான், அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு உறுதியாகும் போது இப்பூமியில் ஒரு வித பிராணியை நாம் அவர்களுக்காக வேண்டி வெளிப்படுத்துவோம். அப்பிராணி அவர்களோடு பேசக்கூடியதாக இருக்கும். இதற்கு காரணம் அந்த மக்கள் நம்முடைய வசனங்களை நம்பாமல் இருந்ததுதான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு குறிப்பிட்ட ஒரு பிராணியை இந்த உலகத்திலிருந்து வெளிப்படுத்துவோம் என்று கூறினார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறிய ஹதீஸ் முஸ்லிம் என்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதும் நண்பகல் நேரத்தில் அந்த பிராணி மக்களுக்கு காட்சி தருவதும் ஆரம்ப அடையாளங்களாகும். இவ்விரண்டில் எது முதலில் தோன்றுகிறதோ அதை தொடர்ந்து மற்ற அடையாளங்கள் எல்லாம் மிக விரைவாக வரும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு பெண்மணி மணியை கோர்க்குகிறாள். அந்த மணியை கோர்த்துவிட்டு இறுதியாக அந்த மணியை நாம் பிடுங்கி விட்டோம் என்று சொன்னால், நூலிலிருந்து எப்படி மணிக்கள் மிக விரைவாக வெளியில் வந்து விடுகிறதோ அதே போன்றுதான் கியாமத்தினுடைய பெரும் அடையாளங்கள் ஒன்று தோன்றிவிட்டால் அதற்கு பின்பு வரக்கூடிய அடையாளங்கள் மிக வேகமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு ஒரு இடத்தில் கூறுவார்கள். எனவே மறுமையின் அடையாளங்களில் மிக முக்கியமாக இரண்டாவது அடையாளமாக ஒரு அதிசய பிராணி ஒன்றை அல்லாஹ் இந்த பூமியிலிருந்து வெளிப்படுத்துவான். அது எங்கிருந்து வேண்டுமானாலும் வெளிப்படுத்தலாம், மக்காவிலிருந்து வெளிப்படுத்தலாம், அல்லது ஒரு நகரத்திலிருந்து வெளிப்படுத்தலாம். ஆக ஒரு பகலினுடைய நேரத்தில் இந்த பிராணி மக்களிடத்தில் வரும். அந்த பிராணி மக்களிடத்தில் வந்து என்ன சொல்லும் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய ஏகத்துவத்தை குறித்து மக்களிடத்திலே அது பேசக்கூடிய ஒரு பிராணியாக இருப்பதின் காரணத்தினால்தான் அந்த பிராணிக்கு விசித்திரமான அதிசய பிராணி என்பதாகவே கூறுகின்றார்கள். மனிதர்கள் இதுவரை கண்டுகொண்டிருக்கக்கூடிய பிராணிகளில் இது ஒரு விசித்திரமான ஒரு பிராணியாக இருக்கும். எந்த அளவுக்கு சொன்னால், ஒரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இந்த பிராணியினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்றால், இந்த பூமியில் வாழக்கூடிய விலங்குகள் அனைத்தையும் ஒரு சேர காட்சியளிக்கக்கூடிய ஒரு பிராணியாக இந்த பிராணி என்பது தென்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸும் உண்டு. எனவே நாம் கியாமத்